அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக ஒரு படம் ரிலீஸ் ஆனாலே பண்டிகை நாள் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் படம் ரிலீஸ் ஆனாலே பண்டிகை தான். இது தலைவர் படத்துக்கு மட்டுமே சாத்தியம். பொதுவாக வந்து நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து தலைவர் படம் ரிலீஸ் ஆனாலே அந்த கம்பெனிகள் வந்து வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு லீவும் கொடுத்து டிக்கெட்டும் எடுத்து கொடுக்குறாங்க. இது தலைவர் படத்துக்கு வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இனோ அக்வா கேர் என்ற கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் தலைவரோட டயலாக், அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன, எப்பொழுதும் ரஜினிசம் பண்ணு, மகன்களும் பேரன்களும் வருவார்கள் இருப்பார்கள், அந்த அடுத்த தலைமுறையும் வருவார்கள், the only one super star புகழ்பாட அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், திருச்சி, திருநெல்வேலி, செங்கல்பட்டு, மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம், இப்படி எங்களோட பிரான்ச்சஸ் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வாழ்கன்னு முடிச்சிருக்காங்க. கம்பெனியோட ஓனர் வந்து தீவிரமான தலைவர் பக்தரா இருப்பார் போல. மேலும் பார்க் கியூப் கம்பெனியை வந்து தலைவர் படம் ரிலீஸுக்கு வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு தான் இருக்கு. எந்த வித ஆதாயமும் இல்லாமல் தலைவருக்கு வந்து ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.